ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் vlogல வந்து நான் அந்த குஷன்லாம் மாற்றிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சோஃபாவே புதுசு கிடையாது, இது வந்து டென் இயர்ஸ் ஆச்சு வாங்கி. அந்த குஷன் கவ குஷன் மட்டும்தான் நான் மாற்றினேன். ஏன்னா அந்த கேக் எல்லாமே உளுத்து போய் ஒரு மாதிரி உள்ளே இருக்கிற பஞ்செல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இது வந்து டென் இயர்ஸ் முன்னாடியே வாங்கினது, ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஆச்சு அப்போவே. இப்போ இந்த குஷன் மட்டும் எல்லாமே சேர்த்து டுவெல் ஃபைவ் ஆச்சு. சரவணா ஸ்டோர்ஸில் தான் வாங்கினேன். எனக்கு பிடிச்ச ஆலிவ் க்ரீன் அதை செலக்ட் பண்ணேன். நிறைய பேர் நல்லாயிருக்கு, ப்ரைஸ் மட்டும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும் அப்படின்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லியாச்சு. இப்போ வந்து சூப்பரான ஒரு ரெசிபியோடு நம்ம ஆரம்பிப்போம். அன்றைக்கி வந்து இந்த கடலைக்கறி பண்ணேன், கருப்பு கொண்ட கடலை வச்சு. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மசால் ரெடி பண்ணிக்கலாம். தனியா, சீரகம், சோம்பு, மிளகு, பட்டை. தனியாலாம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அப்படின்னா சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன், அப்புறம் மிளகு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படியே போட்டுட்டு இதிலே வந்து ஒரு மூணு பல் பூண்டு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எண்ணெய் கொஞ்சம் நிறைய விட்டு தான் வதக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதிலே வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் வதக்கிட்டு ஒரு தக்காளி பழம், நல்லா பெரிய தக்காளி பழம் சேர்த்துருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு இதை வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். நீங்கள் பெட்டர் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். ஸோ நான் அன்றைக்கி பெரிய வெங்காயத்தில் தான் பண்ணேன், ஏன்னா எனக்கு டைம் இல்லை உரிக்கிறதுக்கு. அதனால் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம், அதுலேயும் சேர்த்துருக்கேன். இதுலேயும் சேர்த்தோம் அப்படின்னா அந்த கன்சிஸ்டன்சி நமக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் வறுத்து அரைச்சதுலேயும் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சதையும் சேர்த்துட்டு இந்த கருப்பு கொண்ட கடலை வந்து நான் முதல் நாளே ஊற வச்சு வச்சுக்கிட்டேன். அதையும் இதில் வந்து அப்படியே போட்டுக்கலாம். அது வந்து நம்ம கொஞ்சம் தனியாகவும் எடுத்து வச்சுக்கலாம் கருப்பு கொண்ட கடலை. அதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுருந்ததை லைட்டாக ஒரு சுற்று சுற்றி அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ தேவையான அளவு காரப்பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் அரைச்சி போட்டிருக்கேன். தேங்காய் அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி போட்டிங்க அப்படின்னா தேங்காய் பால் மட்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நான் ஒரு ரெண்டு விசில் விட்டு நான் வேக விட்டு எடுத்துக்க போகிறேன்.
ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கடலைக்கறி. நான் வந்து இதை டைரெக்டாக குக்கரில் பண்ணுறது ரொம்ப ஈஸி, அதனால தான் அப்படி பண்ணிட்டேன். சைட் டிஷ் முதல்ல பண்ணியாச்சு. அடுத்தது ப்ளைனாக வந்து எந்த காய்கறியும் இல்லாமல் ரைஸ் நம்ம பண்ணிக்க போகிறோம். அதுக்கு வந்து பிரியாணி ரைஸ் வந்து நான் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அதுக்குள்ளே இப்போது நெய் சேர்த்துட்டு அதில் வந்து தேவையான ஸ்பைசஸ், இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது. இதில் வந்து ரெண்டு ஏலக்காய் ஒரு கிராம்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு காரமே பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா தான். நான் ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா காரம் பத்தாதோ அப்படின்ட்டு சீரகமும் நான் சேர்த்துருக்கேன். இந்த ஜீரா ரைஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதோட அந்த கிரேவி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இதில் புதினா புதினா தான் நிறைய சேர்த்துருக்கேன். புதினா வந்து நல்லா ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு. இப்போ தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் பால் சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் இதில் வந்து நார்மலாக வாட்டர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊற வச்சா போதும். நான் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், நான் இந்த ரைஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைப்பேன். நார்மலாக நீங்கள் பிராண்டட் ரைஸ் வாங்குறீங்க அப்படின்னா டென் மினிட்ஸ் ஊற வச்சா போதும். இப்போ ஒரே ஒரு விசில் விட்டு இறக்கிக்க போகிறேன், அவ்வளோதான். இந்த கடலைக்கறி ரெசிபி வந்து தோசைக்கும் சரி, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். அது வந்து ஒரு குருமா டேஸ்ட்லேயும் இருக்கும். நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுறோம் இல்லையா, அதனால் தோசைக்கும் வந்து அது வந்து சூப்பராக இருக்கும். அந்த சைட் டிஷ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா முருகலாக தோசை ஊற்றிட்டு நான் வந்து பேப்பர் மாதிரி அப்படியே ஊற்றுவேன். இது மாதிரி ஊற்றினா தான் மித்துனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஊற்றிட்டு அந்த சைட் டிஷ் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா பசங்க வந்து ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஜீரா ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து கடலைக்கறியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ அது அந்த கன்சிஸ்டன்சியே செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. இது வந்து நீங்கள் ஈவன் ஒயிட் ரைஸில் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சரி ப்ளைனாக சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்குமேன்ட்டு தான் நான் ஜீரா ரைஸ் பண்ணேன் இன்றைக்கி. அதுவுமே கரெக்டாக அந்த கன்சிஸ்டன்சியில் வந்தது. ஒரே ஒரு விசில் தான் விட்டேன், கரெக்டாக இருந்தது. இப்போ இது வந்து தோசை கூடையும் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி எல்லாமே வந்து சீக்கிரமாக பண்ணிட்டேன். லன்ச்சு அப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட். ஏன்னா நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம், அதனால தான். ஏன்னா பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அங்கே பசினாலும் பசங்க சாப்பிட்டுப்பாங்க. இப்போ தோசையோடு இந்த கடலைக்கறி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடியே டிஃபன் பாக்ஸில் வந்து பேக் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து நாங்கள் train museum போகிறோம். முன்னா போனது நான், லாவண்யா எல்லாம் போனது. நாங்களும் ஃபேமிலியாகவும் போயிருக்கோம். நான் அவரும் என்னை கூட்டிகிட்டு போயிருக்காரு. நல்லாயிருக்கும் அங்கே. சரி இன்றைக்கி வந்து பசங்களை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்ஷித் வந்து இப்போ தான் அது பார்க்குறான். ஸோ இந்த மியூசியம் வந்து நாங்கள் அப்போ போனதுக்கு கொஞ்சம் இங்கே டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்குது. என்ட்ரன்ஸில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம். ஸோ அங்கே வந்து உங்களுக்கு நிறைய அப்போ ஸ்டார்டிங்லேருந்து எப்படி இருந்தது அதெல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் குழந்தைங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே தேட்டரும் இருக்குது உள்ளே. அதாவது ஒரு சின்ன ஒரு மினி தேட்டர் மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு தடவை போயிருக்கேன். ஸ்டார்டிங் அர்லி ஸ்டேஜில் எப்படி இருந்தது, ஸோ இப்போ ப்ரெசண்ட்டாக எப்படி இருக்குது, அது எல்லாமே உங்களுக்கு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ட்ரெயின் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நிறையா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அங்கே டிஸ்பிளேலாம் நிறையா வச்சுருப்பாங்க, மினியேச்சர் மாதிரிலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ளே போனோன்னே டாய் ட்ரெயின் தான் போயிட்டோம். அந்த என்ட்ரன்ஸில் டிக்கெட் வாங்குகிறோம் இல்லையா, ஸோ அங்கே வாங்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம டாய் ட்ரெயின் போயிடலாம் அப்படின்னு வந்தாச்சு. இது வந்து டெய்லியுமே இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன். Three to five. So week டேஸில் இருக்கா அப்படின்னு எனக்கு ஷுவராக தெரியல. நாங்கள் அன்றைக்கி சண்டே தான் போனோம். த்ரீ டு ஃபைவ் தான் உங்களுக்கு வந்து ஓப்பன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் அந்த டிக்கெட்டை கொடுத்து இங்கே போயிட்டு அதுக்கப்புறம் மற்ற இடம்லாம் சுற்றி பார்க்கலாம். ரொம்ப நமக்கு டிக்கெட்டோட சார்ஜும் கம்மி தான், பெருசாக வந்து சார்ஜ் இல்லை. ஆனால் எங்கள் எல்லாருக்குமே சேர்த்தே டிக்கெட் வந்து ஒன் ஃபிஃப்டி தான் ஆச்சு. அதுவும் இவனுக்கெல்லாம் வந்து அரை டிக்கெட்டு தான் தக்ஷித் தக்ஷித்துக்கு. அதனால நல்லா இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்பாட்லாம் நம்ம போகலாம். ஏன்னா வார வாரம் ஏதாவது கேட்பாங்க, இல்லை டெய்லியுமே எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு வந்து நச்சரிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன் பசங்க. இப்போ இந்த மே மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு இடம் நம்ம தேடிட்டே இருக்கோம். இந்த ஐசிஎஃப் மியூசியம் வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்களுக்கும் நல்லா பொழுது போகும். ஒரு டூ ஹவர்ஸ் வந்து என்கேஜாக நம்ம குழந்தைங்கள வச்சுக்கலாம். கம்ப்ளீட்டாக ஒரே ஒரு ரவுண்டு தான் வருவாங்க. முன்னெல்லாம் வந்து ஒரு டென் இயர்ஸ் பேக் சொல்கிறேன், ரெண்டு ரவுண்டு கூட்டிகிட்டு போன மாதிரி எனக்கு ஞாபகம். இப்போ வந்து ஒரே ஒரு ரவுண்டு தான். திரும்ப வந்து நம்ம போனோம் அப்படின்னா ஒரு சார்ஜ் வாங்கிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸோ என்னமோ பே பண்ணணும் அப்படின்னு நாங்கள் முன்னாடி ஒரு தடவை போயிருக்கோம். நான் இப்போயும் வந்து அந்த இது இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ இதில் கூட்டம் சேர சேர தான் வந்து ஏற்றுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். பசங்களும் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நல்லா என்கேஜ்டாக இருப்பாங்க. ஏன்னா அங்கே பார்க்லாம் இருக்குது, அதனால மாடல் ட்ரெயின்ஸும் நிறைய வச்சுருப்பாங்க. பசங்க அதில் போய் ஏறி எப்படி வந்து அது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம குழந்தைங்களுக்கு நல்லாவே காமிக்கலாம். அந்த டிஸ்பிளேலாம் ரொம்ப அழகாக வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நிறைய அந்த அந்த மியூசியமை சுற்றி அந்த அயன் மெட்டல்லே பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன அனிமல்ஸு, பெரிய பெரிய அனிமல்ஸ்லாம் வந்து அந்த ரோட் சைட்லேயே பண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தக்ஷுக்குட்டிக்கு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ட்ரெயின்லலாம் நான் கூட்டிகிட்டு போனதில்லை, ரொம்ப ஊருக்கு போயிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி டாய் ட்ரெயின்லாம் இதுதான் ஃபஸ்ட்டு அவன் போனது. இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, மித்துன் வந்து தக்ஷுக்குட்டி வயசில் இருக்கும்போது நான், அம்மா, மித்துன், லாவண்யா, நிக்கில் எல்லோரும் நாங்கள் போயிருந்தோம். அந்த வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணும்போது அதை நான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு குட் மெமரிஸ் இல்லையா? திரும்ப ரீவைண்ட் பண்ணி எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
இங்கே இருக்கும் கறி, இங்க பாரு, இங்கே இருக்கும். இங்கேருந்து எடுத்து எடுத்து அதுக்குள்ளே போடுவாங்க. அது பேர்ன் ஆகி அதுலேருந்து ஸ்டீம் வரும். அப்புறம் தான் வண்டி ஓடும்.
இங்கே பாரு தச்சு. அங்கங்கே நமக்கு வந்து ரெஸ்டிங் சேர்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதனால் நமக்கு ப்ராப்ளம் இல்லை. அங்கங்கே நம்ம உட்காந்துக்கலாம். அங்கே ஒரு ஏசி ஹாலும் இருக்கும். அங்கே தான் வந்து இந்த மினியேச்சர் ட்ரெயின் இருக்கும். கொஞ்சம் நமக்கு ரொம்ப வெயிலாக இருக்குது, தாங்கவே முடியல அப்படின்னா அங்கே போய் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இடம்லாம் இருக்குது. அதனால் ப்ராப்ளம் இல்லை. குழந்தைங்களோட கூட்டிகிட்டு போய் ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான இடம். ரொம்ப சேஃபாகவும் இருக்கும் நமக்கு. ஸோ அந்த மினியேச்சர் ட்ரெயின் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் போயிருக்கேன். அப்போல்லாம் வந்து இது எங்களுக்கு அப்போ டிஸ்பிளே காமிக்கலை. அன்றைக்கி நாங்கள் போன டைம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. பசங்களை வந்து இதை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எனக்குமே வந்து ரொம்ப ஆசையாக இருந்தது பார்க்கறதுக்கு. நிறைய வந்து எங்களுக்கு டைம் இல்லை. ஏன்னா இன்னும் நிறையா வந்து டிஸ்பிளேலாம் இருக்குது. அப்போது இன்வென்ட் பண்ண ட்ரெயின்லாம் எப்படி இருக்கும், ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து டிஸ்பிளேலாம் வச்சுருப்பாங்க. அந்த இடம் வந்து எங்களால் போய் பார்க்க முடியல. ஸோ இதுக்கே வந்து எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. அன்றைக்கி நாங்கள் கிளம்புனதே த்ரீ தேர்ட்டி போல் கிளம்புனோம். அதனால் ஃபஸ்ட்டு டாய் ட்ரெயின் போயிட்டு அப்புறம் இந்த மினியேச்சர் ட்ரெயின் பார்த்தோம். அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு ரொம்ப நேரம் இல்லை. பசங்க வந்து ரொம்ப நேரம் பார்க்லேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நான் பசங்களுக்கு பார்த்திங்கன்னா பார்க்கை விட்டால் இதிலெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கூட்டிகிட்டு வரோமே தவிர நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் மித்தன் குட்டி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தான்.
தக்ஷு வந்து கொஞ்சம் அப்படியே சுற்றிட்டே இருந்தான். ரயில்வேஸ் பற்றி நம்ம கம்ப்ளீட்டாக இதை வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப அந்த ட்ராக் வந்து எப்படி உருவானது அது எல்லாமே வந்து அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு போட்டிருப்பாங்க. பசங்களுக்கு வந்து அவங்க ஸ்டடீஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வருவாங்க. நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா இப்போது ஃபீல்டு ஒர்க்கு அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா, இந்த மாதிரி இடத்துக்கு தான் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் குழந்தைங்களோட நீங்கள் இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி அழகாக அங்கங்கே வச்சுருப்பாங்க. என்ட்ரன்ஸ்லேயும் இருக்கும். இந்த மாதிரி மெட்டலில் அழகாக டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. குட்டி குட்டி பார்க் ஏரியாலாம் நிறையாவே இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு பக்கம் கொஞ்சம் இருக்கும், இன்னொரு பக்கம் நிறையா இருக்கும். எனக்கு அங்கே பிடிச்ச இடம் பார்த்திங்கன்னா இந்த சம்மர் சீசனில் இந்த மாதிரி நிறையா அந்த ஃபோட்டோ ஸ்பாட்லாம் நமக்கு நிறையா இருக்கும். நிறையா வந்து நம்ம பிக்சர்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து ட்ரெயின் மியூசியமாக இங்கே தான் நீங்கள் எடுத்தீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பாங்க. எங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும் அந்த இடம். ஸோ இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பசங்களும் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.